Dev Astro T V நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். கும்பம் ராசிக்கு உண்டான பலன் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இன்று நீங்கள் நினைத்த சில பணிகள் நிறைவேறுவதில் காலதாமதம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். உடல்நிலையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. இணைய வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். திடீர் செலவுகள் உங்களுக்கு இன்றைக்கு உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிந்தனை மேம்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காலதாமதம் உண்டாகலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அன்பர்களே.